நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைக்கு நாம ஒரு பால பாடத்தை பற்றி பார்க்க போகின்றோம். நவாம்ச கட்டத்தை பற்றி பல இடங்கள்ல நாம பேசியிருக்கிறோம். நவாம்சம் என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி இதுவரைக்கும் நாம நம்ம சேனல்ல எந்த வீடியோவும் பதிவிடவில்லை. இன்றைக்கு நவாம்சத்தை பற்றி பேசிக்கிலிருந்து இன்டெப்த்தாக பார்க்க போகின்றோம். அதனால வாங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பாருங்க. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலானவர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு வெகுமதியாக இருக்கும். உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது அந்த லைக் பட்டனையும் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் மட்டும் டச் பண்ணுங்க. அது எங்களுக்கு நீங்கள் தரக்கூடிய ஒரு பாராட்டுதலாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவாம்சம் அப்படின்னா என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது ஒரு பால பாடமாகும். ஏன் ராசி கட்டம் அம்ச கட்டம் என்று இரண்டு கட்டங்களை வைத்து ஜோதிடராகிய நாங்க பலன் பார்க்கிறோம் அப்படிங்கிறத பத்தி தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள்லாம். அம்சம் நவாம்சம் ரெண்டுமே ஒன்றே. அம்சம் என்றால் என்ன? அம்சம் என்ற சொல்லை நாம் எதற்கு பயன்படுத்துகிறோம்? எந்த ஒரு விஷயமானாலும் சூழ்நிலைக்கு தக்கவாறு பொருத்தமாகவும் அழகாகவும் அமைவதை நாம் அம்சமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு புரியும்படி சொல்ல போனா, ஒரு பெண் பார்க்க போகக்கூடிய படலத்துல அந்த பெண்ணை பார்த்து பெண் அம்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பெண் பெண்ணுக்கே உரிய இலக்கணங்களுக்கு எடுத்துக்காட்டாக அந்த பெண் இருக்கிறது அப்படின்னு அர்த்தமாகும். தெய்வத்தோடு சம்பந்தப்படுத்தி ஒரு விஷயத்தை பற்றி நாம பேசும்பொழுது தெய்வாம்சமாக அந்த விஷயம் இருக்குது அப்படின்னு நாம சொல்லுவோம். தெய்வத்தினுடைய அம்சத்துல தெய்வத்திற்கு நாம வைத்திருக்கக்கூடிய இலக்கணங்களுக்கு அடிப்படையில அந்த விஷயம் இருக்குது அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தெய்வாம்சத்தோடு அந்த விஷயம் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றோம். இதே அர்த்தம் தான் ஜோதிடத்திலும். கிரகங்கள் எந்த அம்சத்துல அமர்ந்திருக்கின்றன ஒரு ஜாதகத்துல அப்படிங்கிறத அளவீடு செய்வதற்காகத்தான் இந்த அம்ச கட்டம் பயன்படுத்தப்படுகிறது. சரி, அது ஏன் நவாம்சம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா, நவகிரகங்களுக்காக, நவகிரகங்கள் அம்சத்துல என்ன அமைப்புல இருக்குது அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நவாம்சம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இதுக்கு வர்க்க சக்கரத்தை பற்றி நாம பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். வாங்க வர்க்க சக்கரம்னா என்னன்னு பார்ப்போம். முதல்ல வர்க்கம் என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரிவு, பாகம் என்று பொருளாகும். அதாவது வருமானத்தின் அடிப்படையில மக்களை பிரிக்கும் பொழுது நடுத்தர வர்க்கம், மேல்தட்டு வர்க்கம் அப்படின்னு நம்ம கீழ்த்தட்டு வர்க்கம் அப்படின்னு நாம பிரிக்கிறோம். ஆக வர்க்கம் என்றால் ஒரு பகுதி, ஒரு பிரிவு அப்படின்னு அர்த்தமாகும். உழைப்பின் அடிப்படையில் அதே மக்களை பிரிக்கும் பொழுது தொழிலாளர்கள் வர்க்கம் அல்லது உழைக்கும் வர்க்கம், இன்னொரு ஆப்போசிட் சைட்ல முதலாளித்துவ வர்க்கம் அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். ஆக வர்க்கம் என்றால் டிவிஷன் என்று அர்த்தமாகும். அதே வகையில நமது ராசி கட்டத்தை எத்தனை பாகங்களாக பிரிக்க முடியும் என்றால் அறுபது வகைகளில் பிரிக்கின்றார்கள். அதுல பதினாறு மிக முக்கியமானதாகும். அதை சோடச சக்கரம் என்று அழைக்கப்படுகிறது. சோடச அப்படின்னா பதினாறு என்று அர்த்தமாகும். சோடச உபச்சாரம் அப்படின்னு தெய்வங்களுக்கு அபிஷேக அலங்காரங்கள் பண்ணும் பொழுது செய்வார்கள். ஆக பதினாறு வகையான உபச்சாரம் தெய்வங்களுக்கு செய்யப்படுவது சோடச உபச்சாரம் ஆகும்.
இதுல டி ஒன் என்பது நமது ஜனனகால ஜாதகத்தை குறிக்கக்கூடியது ராசி சக்கரமாகும். அதற்கடுத்து டி டூ என்று அழைக்கக்கூடியது ஹோரா சக்கரம். அதாவது ஒவ்வொரு ராசி கட்டத்தையும் இரு பகுதிகளாக பிரிக்கும் பொழுது வரக்கூடிய சக்கரமாகும். இது செல்வ நிலையை குறிக்கக்கூடியது, செல்வ நிலையை ஆராய்வதற்காக பார்க்கக்கூடியது. டி த்ரீ என்பது திரேக்காணமாகும். இது மூ ஒரு ராசி கட்டத்தை மூன்று பகுதிகளாக பிரிக்கக்கூடியது. சகோதரம், அங்க அடையாளம், எந்த பகுதியில உடலில் இருக்கக்கூடிய எந்த பகுதியில் நோயின் தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத அறிந்து கொள்வதற்காக பார்க்கக்கூடியது. அதுக்கடுத்து டி ஃபோர், டி ஃபோருங்கிறது சதுர்த்தாம்ச சதுர்த்தாம்சம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது. இது நான் ஒரு ராசி கட்டத்தை நான்கு பகுதிகளாக பிரிக்கக்கூடியது. இது வீடு சொத்துக்களை குறிக்கக்கூடியது. அதுக்கடுத்தாப்புல டி ஃபைவ் சார்ட்டு பஞ்சமாம்சம், புகழ், அதிர்ஷ்டம், அதிகாரத்தை குறிக்கக்கூடியது. பூர்வ புண்ணியஸ்தானத்தை பற்றி பேசக்கூடியது. இது ஒரு ராசி கட்டத்தை ஐந்து பகுதிகளாக பிரிக்கக்கூடியது. அதுக்கடுத்தாப்புல ஒரு ராசி கட்டத்தை ஆறு பகுதிகளாக பிரிக்கும் பொழுது அதை சஷ்டியாம்சம் என்று அழைக்கின்றோம். இது உடல் நலம், நோயை பற்றி குறிக்கக்கூடியது. அதே ஒரு ராசி கட்டத்தை ஏழு பகுதிகளாக பிரிக்கும் பொழுது அது சப்த சப்தமாம்சம், சப்தம் அப்படின்னா ஏழு அர்த்தம், சப்தமாம்சம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது. இது குழந்தைகளை பற்றியும் பேரன்களை பற்றியும் குறிக்கக்கூடியது. டி எயிட் என்பது அஷ்டமாம்சம், அஷ்டம் என்றால் எட்டு என்ற அர்த்தமாகும். ஒரு ராசி கட்டத்தை எட்டு பிரிவுகளாக பிரிக்கும் பொழுது, எட்டு பகுதிகளாக பிரிக்கும் பொழுது அது அஷ்டமாம்சம் என்று அழைக்கப்படக்கூடியது. எதிர்பாராத துன்பங்கள், திடீர் மரணம், ஆயுளை பற்றி பார்க்கக்கூடியது, பேசக்கூடியது இந்த இது. அதுக்கு அடுத்தாப்புல நமது இன்றைய கதாநாயகனாகிய நவாம்சம் டி நைன் நவாம்சம் என்று அழைக்கப்படக்கூடியது. இந்த நவாம்சம் என்பது ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்களின் பலத்தையும் பலவீனத்தையும் நாம் தெரிந்து கொள்வதற்காக பார்க்கக்கூடியது. டி பத்து தசாம்சம், இது தொழில், சமூக சேவை, ஜீவனத்தை பற்றி குறிக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தாப்புல பதினாறு வகையில இருக்கு. டி பன்னெண்டு துவாதாம்சம், டி பதினாறு சோடசாம்சம் வரைக்கும் பதினாறு வகையான சார்ட் இருக்குது. இந்த பதினாறு வகையில நவாம்சம் என்பது மிக மிக முக்கியமானதாகும். இது ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் வலிமையையும் வலிமையின்மையையும் அதன் அதனால் ஏற்படக்கூடிய பலாபலன்களையும் தெள்ள தெளிவாக காட்டக்கூடிய அமைப்பாகும். ஜாதகத்தில ரா ஜாதகத்துல ராசி ஜாதகத்துல இருக்கக்கூடிய ராசி கட்டத்துல பலவீனமாக உள்ள கிரகம் அம்சத்துல பலத்தோடு இருக்கலாம். அதுபோல ராசியில உச்சமாக இருக்கக்கூடிய கிரகம் அம்சத்துல ஒரு நீச்சமாகி கூட இருக்கலாம், பலத்தை இழந்து கூட இருக்கலாம். அம்சத்தை பார்க்கும் பொழுதுதான் ஒரு கிரகத்தின் உண்மையான வலிமை நமக்கு தெரிய வரும். அதாவது எப்படின்னா பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்குங்கிறவாங்க, அந்த மாதிரி எப்படி இருக்குது ஒரு கிரகம் உண்மையிலே ஸ்ட்ராங்கா இருக்குதா, இல்ல பில்டிங் பார்க்கும் பார்க்க ஸ்ட்ராங்கா இருக்குதா, ஆனா பேஸ்மெண்ட் வீக்காக இருக்குதா அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு அம்ச கட்டம் பயன்படுத்தப்படுகிறது. ரெண்டு மணி நேரத்துல, அதாவது ஒரு லக்கணத்துல எத்தனையோ குழந்தைகள் பிறக்கின்றன, அவ்வளவு பேருக்கும் ராசி சக்கரம் ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனா அம்சமும் பாவ சக்கரமும் பல விதமான வேறுபாடுகள் ஏற்படும். அதன் அடிப்படையில அந்த குழந்தைகளுக்கு உண்டான தலையெழுத்து விதிகளை பற்றி தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு இந்த சோடச சக்கரம் வர்க்க சக்கரங்கள் பயன்படுகின்றன. ராசி ரீதியாக ஒரு கிரகம் கெட்டிருக்கும் நிலையில அம்சத்துல அந்த கிரகம் சுபகிரகத்தின் வீட்டுல இருந்ததுன்னு சொன்னா கெடுபலன்களை குறைத்து தரும். சில சமயம் முழுமையாக தடுக்கக்கூடிய நிலையும் உண்டாகும். டாக்டர் ஒரு டாக்டர் பேஷண்ட் உடலை பரிசோதிக்கும் பொழுது சட்டையோடையும் பரிசோதிக்கலாம். சில சமயம் தேவைப்படும் பொழுது, அத்தியாவசியமாக இருக்கும் பொழுது சட்டையை கழட்டிட்டு அந்த பேஷண்டை பரிசோதிப்பார். அதுபோலத்தான் அந்த ராசியும் நவாம்சமும். ராசி சக்கரம் என்பது பிரதானமானது. நவாம்ச சக்கரம் என்பது ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நிலையை டீப் அனலைசிஸ் செய்வது. ஆக எந்த சமயத்துல சட்டையோட பரிசோதனை செய்யணும், எந்த சமயத்துல சட்டையை கழட்டிட்டு பரிசோதனை செய்யணும் என்பதை ஒரு ஜோதிடர் நன்கு அறிவார்கள். சரிங்களா? அதுக்கு அடுத்தாப்புல நவாம்சத்துல ஒரு சில முக்கியமான விதிகள் உள்ளன. நவாம்சத்துல கிரகங்களுக்கு பார்வை கிடையாது. ஆனா கிரக இணைவுகளுக்கு பலன்கள் உண்டு. எந்த கிரகத்தோடு அது இணைந்துள்ளது அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. நவாம்சத்துல பரிவர்த்தனை கிடையாது, டிகிரி கிடையாது. பாவ கிரகங்கள் நவாம்சத்துல சுப கிரகங்களுடைய வீட்டுல இருப்பது நல்லது. ராசியில நீச்சம், அம்சத்துல உச்சம் எனில் நேரடியமா நேரடியாக உச்சம் என்று எடுக்கக்கூடாது. இழந்த வலுவை சிறிது பெறுகின்றது அப்படிங்கிற அளவுல மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும், பலனை பார்க்க வேண்டும். அதே போல ராசியில உச்சம் அடைந்து அம்சத்துல நீச்சம் எனில் நேரடியாக கிரகம் நீச்சம் பெற்று விட்டது அப்படின்னு முழுமையாக நீச்சம் பெற்று விட்டது அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. கிரகங்கள் தரக்கூடிய பலனை ஜாதகரால முழுமையாக அனுபவிக்க முடியாது என்ற அளவில் மட்டுமே பலனை எடுத்துக்கொள்ள வேண்டும். நவாம்சத்துல ஒன்றாம் பாவகத்துல நவாம்சத்துல பாத்தீங்கன்னா ஒன்றாம் பாவகம் இரண்டாம் பாவகம் அப்படிங்கிற மாதிரிலாம் எடுக்கக்கூடாது. லக்னத்துல இருந்தா கணக்கு பண்ணக்கூடாது. அதெல்லாம் சரியாக இருக்காது, அது தவறானது. ராசி கட்டமே நிஜமானது. அம்ச கட்டம் என்பது ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் நிழல் மட்டுமே. அதனால அங்க ஒன்றாம் வீடு ரெண்டாம் வீடெல்லாம் வச்சு பலன் எடுக்கக்கூடாது. அப்படிலாம் பாத்தீங்கன்னா பதினாறு கட்டத்துக்கு எல்லா வீடும் சிறப்பாக இருக்கிற மாதிரியான அமைப்புல வந்து விடும். ராசியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தின் பலத்தை அளவீடு செய்வதற்கு அம்சத்துல அந்த கிரகத்திற்கு வீடு கொடுத்த வீட்டு அதிபதி யார் என்பது மிக முக்கியமானது. இதை வைத்து தான் ராசியிலும் அம்சத்திலும் ஒரே கிரகமே வீடு கொடுத்திருந்ததுன்னு சொன்னா அதை வர்க்கோத்தம நிலை என்று அழைக்கப்படுகிறது. அது ஒரு கிரகம் சிறப்பான வலுவான நிலையில இருக்கின்றது என்று அர்த்தமாகும். ராசி சக்கரம் என்பது ஒரு காரை போல, ஈஸியாக புரிகிற மாதிரி சொன்னா ராசி சக்கரம் என்பது ஒரு காரை போல, நவாம்சம் என்பது அதை பிரித்து பார்க்கக்கூடிய ஜஸ்ட் ஒரு டூல் பாக்ஸ் மட்டுமே. சரி, இப்ப நவாம்ச கட்டம் போடுவது எப்படி அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இது ரொம்ப மிக எளிமையானது. ஆக இது எந்த விஷயத்தை ஞாபகம் பண்ணி வச்சுக்கணும்னா மூணே மூணு விஷயத்தை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு பன்னிரெண்டு கட்டங்கள் தெரிகிறது. இந்த மேசத்திலிருந்து நாலு கட்டங்கள், அதாவது மேசத்திலிருந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், இந்த நாலு கட்டத்திற்கு குரு, சந்திரன், கேது. எந்த ஒரு கிரகம் குருவினுடைய சாரத்திலோ சந்திரனுடைய சாரத்திலோ கேதுவினுடைய சாரத்திலோ இருக்குதோ அந்த கிரகங்கள் இந்த நாலு கட்டத்துல பிரித்து போட வேண்டும். குருவின் இப்போ உதாரணத்துக்கு புனர்பூசம் ஒன்றாம் பாதத்துல ஒரு கிரகம் நிற்குதுன்னு சொன்னா அது மேசத்திலும், ரெண்டாம் பாதத்திற்கு ரிஷபத்திலும், மூன்றாம் பாதத்திற்கு மிதுனத்திலும், நான்காம் பாதத்திற்கு கடகத்திலும் போட வேண்டும். இப்ப திருவோணம் ரெண்டாம் பாதத்துல ஒரு கிரகம் நிக்குதுன்னா நாம எந்த வீட்டுல போடணும்? திருவோணத்துக்கு மேசம் ஒன்னாம் வீடு, ரெண்டாம் வீடு ரிஷபம். ஆக ரிஷபத்துல அந்த கிரகத்தை போட வேண்டும். சனி, செவ்வாய், சுக்கிரன். அதே போல சனி சனியினுடைய சாரத்திலோ செவ்வாயினுடைய சாரத்திலோ சுக்கிரனுடைய சாரத்திலோ நிற்கும் பொழுது நாம சிம்ம வீட்டில இருந்து அந்த ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதத்தை கணக்கீடு செய்து கொள்ள வேண்டும். அதுக்கடுத்தாப்புல சூரியன் ராகு புதன். சூரியனும் புதனும் எப்பொழுதுமே ஒன்றா சேர்ந்தே இருப்பார்கள் ஞாபகத்துல வச்சுங்க. அதோடு சேர்ந்து ராகு, சூரியன் ராகு புதன் இந்த மூன்று கிரகங்களுக்கும் நாம தனுசு வீட்டுல இருந்து மீன வீடு வரைக்கும் கணக்கு செய்து கொள்ள வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு சுவாதி ரெண்டாம் பாதத்துல ஒரு கிரகம் நிக்குதுன்னு சொன்னா அது எங்கே நிக்கும்னா உங்களுக்கு தனுசு ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம் மகரம். ஆக மகரத்துல அந்த கிரகம் நிற்கும் அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப எளிமையானது. ஆக எப்பொழுது ஒரு கிரகம் வர்க்கோத்தம நிலை அடையும் அப்படின்னு தெரிந்து கொள்வோம். எந்த நட்சத்திர சாரத்துல நின்னா அந்த கிரகம் வர்க்கோத்தம நிலையை அடையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப மேசத்துல ஒரு கிரகம் அஸ்வினி ஒன்றாம் பாதத்துல நிற்கும் பொழுது ராசி கட்டத்திலும் அம்ச கட்டத்திலும் ஒரே வீட்டுல நிற்கும். அதே ரிஷபத்துல ரோஹிணி ரெண்டாம் பாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வர்க்கோத்தம நிலையை அடையும். மிதுனத்துல புனர்பூசம் மூன்றாம் பாதம், கடகத்துல புனர்பூசம் நான்காம் பாதத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் வர்க்கோத்தம நிலையை அடையும். சிம்மத்திற்கு பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல நிற்கும். சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல நிற்கக்கூடிய கிரகம் எங்கே நிற்கும்? ராசி கட்டத்துல சிம்மத்திலும் அம்ச கட்டத்துல சிம்மத்திலும் நிற்கும். ஆக கன்னியில வரும் பொழுது சித்திரை இரண்டாம் பாதம், துலாத்துல சித்திரை மூன்றாம் பாதம், விருச்சிகத்துல அனுச நட்சத்திரம் நான்காம் பாதத்துல நிற்கக்கூடிய கிரகங்கள் வர்க்கோத்தம நிலையை அடையும். ஆஹ் தனுசுல வந்து பார்க்கும் பொழுது உத்திர நட்சத்திரம், உத்திராட உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல வரக்கூடிய கிரகங்கள், மகரத்துல உத்திராட ரெண்டாம் பாதத்துல வரக்கூடிய கிரகங்கள், அப்புறம் கும்பத்துல சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல இருக்கக்கூடிய கிரகம், அதுக்கு அடுத்தாப்புல இறுதியாக மீனத்துல ரேவதி நான்காம் பாதத்துல இருக்கக்கூடிய கிரகம் வர்க்கோத்தம நிலையை அடையும். ஆக சொந்த நட்சத்திர சாரத்துல ஒரு கிரகம் வர்க்கோத்தம நிலை அடையுதுன்னா அது புதன் மட்டுமே வர்க்கோத்தம நிலையை அடைவார். ரேவதி நான்காம் வீட்டுல இருக்கக்கூடிய அம்ச வீட்டுல ராசி கட்டத்துல நீச்ச வீட்டுல இருக்கக்கூடிய புதன் அம்ச வீட்டிலையும் அதே மீனத்துல நின்று வர்க்கோத்தம நிலையை அடைந்து அவர் நீச்ச பங்கம் என்ற நிலையை அடைவார். சரிங்களா? இது எதை குறிக்குதுன்னா அறிவை அறிவாலே தான் பெருக்க முடியும் அப்படிங்கிறத குறிக்குது. ராசியில உச்சத்துல இருந்து நவாம்சத்துல நீச்ச நிலையை பெறக்கூடிய சார நிலை எது அப்படின்றத பார்ப்போம். இதுவும் ரொம்ப வித்தியாசமானது, ரொம்ப முக்கியமானது. ஆக நம்ம ஜாதகத்தை பார்த்த உடனேயே அம்ச கட்டத்துல அந்த கிரகம் எந்த வீட்டுல உட்கார்ந்துருக்குன்றது நமக்கு பார்த்த உடனே தெரிய வரும். சூரியன் மேசத்துல உச்சம் அடையக்கூடிய கிரகம். ஆக சூரியன் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல இருந்தாருன்னு சொன்னா அவர் அங்க துலாத்துல அம்சத்துல நீச்ச நிலையில வந்து விடுவார். அதுக்கடுத்தாப்புல செவ்வாய் மகரத்துல உச்சமடைவார். மகரத்துல திருவோணத்துல நான்காம் பாதத்துல உச்சம் அடைந்தாருன்னு சொன்னா அவர் அங்க கடகத்துல நீச்ச நிலையை அடைந்து விடுவார் அம்சத்துல. புதன் கன்னியில உத்திர நட்சத்திரம் கன்னியில உச்சமடையக்கூடிய கிரகம். கன்னியில உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்துல நின்னாருன்னு சொன்னா அங்க அம்சத்துல நீச்ச நிலையை அடைந்து விடுவார் மீனத்துல.
குரு கடகத்துல ஆயில்யம் இரண்டாம் பாதத்துல உச்சம் அடைகிறாருன்னு சொன்ன அங்க அம்ச வீட்டுல மகரத்துல நீச்ச நிலையை அடைந்து விடுவார். சுக்கிரன் மீனத்துல உச்சமடையக்கூடிய கிரகம் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்துல சனியினுடைய நட்சத்திர சாரத்துல நின்னாருன்னு சொன்னா கன்னியில அம்ச கட்டத்துல நீச்சம் அடைந்து விடுவார். அதே போல சனி துலாத்துல உச்சமடையக்கூடிய கிரகம் துலாத்துல விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல நின்னாருன்னு சொன்னா அங்க மேசத்துல அம்ச அம்ச கட்டத்துல மேசத்துல நீச்ச நிலையை அடைந்து விடுவார். இந்த நவ கிரகங்கள்ல ராகு கேதுக்களுக்கு உச்ச வீடு நீச்ச வீடு என்று எடுக்க வேண்டாம். மீதி இருக்கக்கூடிய ஏழு கிரகத்துல ஆறு கிரகங்களுக்கு இந்த ராசியில உச்சமும் நவாம்சத்துல நீச்சமும் என்ற நிலையை பெறக்கூடிய நிலையில் வருவார்கள். சந்திரன் மட்டும் விதிவிலக்கு. ஏன்னா சந்திரன் வந்து ரோகிணி நட்சத்திரத்துல உச்சமடைவார். அங்க அவர் ரிஷபத்துல உச்சமடையும் பொழுது அவரு வர வந்து ராசியில உச்சமும் நவாம்சத்துல நீச்சம் என்ற நிலையை அவர் பெற மாட்டார். அதுக்கு அடுத்தாப்புல ராசியில நீச்சமும் அம்சத்துல உச்சமும் பெறக்கூடிய நட்சத்திர சார நிலைகள் பற்றி பார்ப்போம். சூரியன் துலாத்துல நீச்சம் அடைவார். துலாத்துல விசாகம் ஒன்றாம் பாதத்துல நீச்ச நிலை அடையும் பொழுது அம்சத்துல மேச வீட்டுல உச்ச நிலையை பெற்று விடுவார். செவ்வாய் வந்து கடகத்துல நீச்சம் அடைவார். ஆயில்யம் இரண்டாம் பாதத்துல நீச்சம் அடையும் பொழுது அம்சத்துல உங்களுக்கு மகரத்துல உச்ச நிலையை பெற்று விடுவார். புதன் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்துல மீனத்துல நீச்சம் அடைவார். மீனத்துல நீச்சம் அடையக்கூடிய புதன் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்துல நின்னாருன்னு சொன்னா அங்க கன்னி வீட்டுல உச்ச நிலையை பெற்று விடுவார். அதே போல குரு மகரத்துல நீச்ச நிலையை அடைவார். திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்துல நின்று நீச்ச நிலையை அடையும் பொழுது அம்ச கட்டத்துல கடகத்துல நின்று உச்ச நிலையை பெற்று விடுவார். சுக்கிரன் கன்னியில உத்திர நட்சத்திரம் நான் உத்திரம் நான்காம் பாதத்துல நீச்ச நிலையை அடையும் பொழுது அம்ச கட்டத்துல மீனத்துல நின்று உச்ச நிலையை பெற்று விடுவார். சனி அதே போல பரணி மூன்றாம் பாதத்துல மேசத்துல நீச்சம் அடைகிறாருன்னு சொன்னா அம்ச கட்டத்துல துலாத்துல உச்ச நிலையை பெற்று விடுவார். ஆக இங்கேயும் சந்திரனுக்கு ராசியில நீச்சம் அம்சத்துல உச்சம்ங்கிற அமைப்புல வராது. ஏன்னா அவரு இங்க நீச்ச நிலையை அடைகிறது. விருச்சிக ராசியில நீச்ச நிலையை அடைவார். விருச்சிகத்துல விசாக நான்காம் பாதம், அனுச நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அதுக்கு அடுத்தாப்புல கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் வரும். அது உங்களுக்கு ஆஹ் அம்ச கட்டத்துல ரிஷப வீட்டுல வர்றதுக்கான அமைப்புகள் இல்லை. ரிஷபத்துல எந்த கிரகம் வரும்? குருவுடைய நட்சத்திரம். குருவினுடைய ரெண்டாம் பாதமாக இருந்திருந்ததுன்னா உங்களுக்கு ரிஷபத்துல வரக்கூடிய அமைப்பாகும். ஆனா ரெண்டாம் பாதம் என்பது துலாத்துல வந்துடும். அதனால சந்திரனுக்கு இந்த உச்ச ராசியில உச்சம், அம்சத்துல நீச்சம், ராசியில நீச்சம், அம்சத்துல உச்சம் என்ற மாறுபாடு அவருக்கு வராது. சரி நண்பர்களே, இன்றைக்கு ஒரு பால பாடமாக நவாம்ச கட்டத்தை பற்றி ரொம்ப டீப்பாக பார்த்தோம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிச்சயம் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.